ஃப்யூச்சரில் எந்த பிஸ்னஸ் நல்லா நடக்கும், எந்த பிஸ்னஸை இப்போ எடுத்து செய்யலாம்? இது எல்லாருமே காமனாக கேட்குற ஒரு கேள்வி. I think இந்த இந்த கோர்ஸுக்கு ஸ்கோப் இருக்கா அப்படின்னு ஆரம்பித்த கேள்வி இன்றைக்கி எந்த பிஸ்னஸில் ஸ்கோப் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க ஆக்சுவலி? இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி இந் எந்த பிஸ்னஸ் வந்து ஃப்யூச்சரில் சக்ஸஸ் ஆகும் அல்லது ஸ்கோப் இருக்குது அப்படின்னு ஒருத்தங்க பார்க்குறாங்க இல்லைங்களா, இந்த மனநிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆ ம் அதான் அது வந்து டூ மச் திங்கிங் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் பேஷனேட்டாக ஒரு விஷயத்த பண்ணுறீங்க, அது ஒரு ஹியூமன் பீயிங் ப்ராப்ளம் சால்வ் பண்ணதுனாலே அது போதுமானது. அது ஏன்னா நீங்கள் பேஷனேட்டாக இருக்கீங்க இல்லையா, அதுவே உங்களை இவால்வ் பண்ண வச்சிரும். சி ஆப்பிள் கண்டுபிடிச்சி ஆப்பிள் ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஃபியூச்சரிஸ்டிக்காக ஒன்று பண்ணணும்னு யோசிக்கல. Like he's passionate about interfaces, he's very passionate about user interface, human centric design, இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவர் வந்து அவர் அவரோட பேஷனில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கட்டத்தை அவர் போயிட்டே இருந்தார். ஸோ நீங்கள் பேஷனேட்டாக இருந்தீங்கன்னா அதுவே உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஓகே,
நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் என்ன பண்ணணும்னு யோசிக்காமல் இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க இல்லையா, அது ரொம்ப பேஷனேட்டாக க்ளோஸ் டு ஹார்ட்டாக பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து இர்ரிலவெண்ட் ஆக மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
மேபி அது ஃப்யூச்சரை கூட ப்ரெடிக்ட் பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆ
எதிர்காலத்தில் இப்படி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானமே நமக்கு இயல்பாகவே ஏற்பட்டுரும்.
ஆ ஆ கரெக்ட். நீங்கள் சென்சிட்டிவ் ஆயிடுவீங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, மணிரத்னம்னு ஒரு டேரக்டர், அவர் வந்து எத்தனை வருஷமாக வந்து அப்படியே ஒரு டிமாண்டட் டைரக்டராக இருக்கார். லைக் நான் பிறக்கறதுக்கு முன்னாடி அவர் டைரக்டர். ஸோ அப்படி இருந்த டேரக்டர் இன்றைக்கும் பொன்னியின் செல்வன் எடுக்கிறாரு, இன்றைக்கும் he's bringing box office numbers. So ஏன் மணிரத்னமோட ஷெல்ஃப் லைஃப் ஏன் இவ்வளோ எக்ஸ்டெண்டடாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, Mani Ratnam is passionate about movies. அவர் வந்து ஃப்யூச்சருக்கான மூவிஸை பண்ணல, அவர் வந்து கதை சொல்லணும், அவர் கதை சொல்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை அவர் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
ம்
இன்றைக்கும் வந்து நான் பிறக்கறதுக்கு முன்னாடி டேரக்டராக இருந்தவர் இன்றைக்கும் நம்பர் ஒன் டேரக்டராக இருக்கார் நம்ம இண்டஸ்ட்ரியில். ஸோ அப்போ வந்து அது வந்து அவர் ஃப்யூச்சரை பற்றிலாம் யோசிக்கல. இஸ் நீங்கள் பேஷனேட்டாக இருந்தீங்கனாலே அது உங்களை ரொம்ப சென்சிட்டிவாக வச்சுக்கணும்.
ம்
ரொம்ப சென்சிட்டிவாக வச்சுக்கிட்டாலே நீங்கள் இர்ரிலவெண்ட் ஆக மாட்டீங்க.
கண்டிப்பாக. அப்படியே நம்ம ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய ஸ்கோப் இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு பிஸ்னஸ் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கூட அதை நாம் எடுத்து பண்ணுனா நம்ம சக்ஸஸ் ஆகணும்னு கேரண்டி கிடையாது.
ஆ right, correct கரெக்ட்
hundred percent guarantee கிடையாது. because என்னென்னா அந்த ஒரு பிஸ்னஸ்க்கும் நமக்கு ஒரு பர்சனல் கனெக்ஷன் இருக்கணும் இல்லைங்களா?
correct.
நீங்கள் சொல்கிற சி நீங்கள் சொல்கிறது இன்னும் கொஞ்சம் ஆழமாக சொல்லணும்னா, ஒரு தொழில் இருக்குன்னா அந்த தொழிலை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தாண்டி அந்த தொழில் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை பற்றியும் நம்ம ஸ்டடி பண்ணி அதோடு நம்ம வந்து பயணிக்கும்போது நம்முடைய திங்கிங் பேட்டர்ன் அதுவாக மாறும்போது நாம் பண்ணுற ஒரு விஷயம் ஃப்யூச்சரிஸ்டிக்காக இருக்கும்.
ம் கரெக்ட்.
ஏன்னா இது இது தேவை, இது வந்து இனிமேல் ஃப்யூச்சருக்கு தேவைப்படலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கே இயல்பாக தோண ஆரம்பிச்சிடும்.
Correct. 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 கரெக்ட்.
ஸோ
ஆக்சுவலி நீங்கள் நான்லாம் ஸ்கூலில் இருந்தப்போ நானோ டெக்னாலஜின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க.
கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்
அது நான் ஸ்கூலில் இருக்கிறப்ப என்ன சொன்னாங்கன்னா, அதுதான் உலகத்தையே ஆழ உலகத்தையே ஆளப்போகுது, இனி பத்து வருஷத்தில் எல்லாமே நானோ டெக்னாலஜி ஆயிரும் அப்படின்னாங்க.
உலகத்திலேயே பெருசு அப்படின்னாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்
நானோ டெக்னாலஜிங்கிறது எங்கே போச்சுன்னே தெரியல.
ஆமாம்
ஸோ அதனால் அது எல்லாமே அது பஸ் வேர்டு தான். அது வந்து அது வந்து இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போ.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஸ்கோப்னு ஒன்று கிடையவே கிடையாது.
ஆ correct.
So even though அப்படி ஒரு ஸ்கோப் இல்லாத ஒரு விஷயத்தில் உங்களுக்கு அந்த பர்சனல் கனெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்த பண்ண முடியும் உங்களால்.
ஆ கரெக்ட். நீங்கள் டெஃபினட்டாக அப்சலீட் ஆயிட மாட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா, அதிலே அடுத்த கட்டம் என்ன அடுத்த கட்டம்னு நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க.
ம்
அடுத்த கட்டம் என்னன்னு போயிட்டு இருக்கிறப்போ நீங்கள் கண்டிப்பாக ஃப்யூச்சரை நோக்கி போயிடுவீங்க.
ரைட். ஸோ I think இந்த இந்த மாதிரி நிறையா கேள்விகள் வருது இல்லைங்களா?
ம்.
ஸோ இது இது இந்த கேள்விகள் பார்க்கும்போது இது எல்லாமே அடிப்படை மனநிலை சார்ந்த கேள்விகள், பேசிக் Mindset.
ம்.
இது வந்து ரொம்ப டெக்னிக்கலாக பதில் சொல்கிற கேள்விகளாக வந்து இல்லை.
ம்.
இதை டெக்னிக்கலாகவும் அணுகவும் கூடாது.
கரெக்ட்.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு நம்ம மைண்டில் வந்து ஒரு மூணு பார்ட், ஒரு எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் வேலை செய்யும்.
ம்.
ஒன்று வந்து நாலேஜ், ஸ்கில்லு, மூணாவது ஃபிலாசபி.
ம். ம்.
இப்போ ஃபிலாசபிங்கிற விஷயம் தான் அந்த Mindset, ஒரு ஒரு தொழிலை பற்றின நம்பிக்கைகளாகட்டும்.
ம்.
அது இப்போ நம்ம ஒரு விஷயம் பேசணும் இல்லைங்களா?
ம்.
ஸோ அந்த அந்த பிஸ்னஸ்க்கும் அந்த நபருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கணும்.
ம். ம்.
ஸோ இது இது வந்து ஒரு ஒரு வகையான ஃபிலாசபி தான்.
ம்.
ஸோ இந்த ஃபிலாசபிங்கிற ஒரு விஷயம், அதாவது Mindset டுங்கிற ஒரு விஷயம் கரெக்டாக இருந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய ஸ்கில்லையும் நாலேஜையும் அது கைட் பண்ணிடும்.
கரெக்ட்.
ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஈஸியாக யார் வேணாலும் லேர்ன் பண்ணிக்க முடியும்.
Correct.
So அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம வந்து டெவலப் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க.
Correct. Correct.
பட் இங்கே என்னென்னா, அவங்களுடைய நம்பிக்கை மனநிலை வந்து அந்த இடத்துல தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
Correct. கரெக்ட்.
ஸோ பேசிக்காக இங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும், Mindset லேருந்து ஆரம்பிக்கணும்.
Correct.
அதுக்கப்புறம் தான் நாலேஜ், அதுக்கப்புறம் ஸ்கில், அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ்.
Correct.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கே தோண ஆரம்பிச்சிடும்.
ஆ கரெக்ட். அவ்வளோதான். ஒன்றும் இல்லை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மெஷின் லேர்னிங் சொல்லிட்டு போகிறதுக்கு டைம் ஆகாது.
ஆமாம்,
அதான் ஃப்யூச்சர் அப்படின்னு. பட் அது நம்ம அதுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னா நான் எதுக்கு அதுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
தொடர்பு.
லைக் எனக்கு அது எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை, எனக்கு அதில் பேஷன் இல்லைன்னா ஸோ டெஃபினட்டாக ஒருத்தர் அதுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்
அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அங்கேருந்து தான் அவர் அவருடைய தேடலை ஆரம்பிக்கணுங்கிற மாதிரி இருக்குது.
ரைட், கரெக்ட் கரெக்ட். ஏன்னா இந்த மனநிலையை தான் நான் எல்லா பக்கமும் அதிகமாக ஸ்டடி பண்ணுற ஒரு விஷயம் அதுதான்.
ம்.
நிறையா இடத்துல பார்க்குற ஒரு விஷயம் இதுதான். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய ரெண்டாவது வகுப்பு வாத்தியாரை மீட் பண்ணேன் பல வருஷத்துக்கு அப்புறம்.
ஓ. ம்.
அவர் இப்போ ஒரு எழுபத்தாறு வயசு அவருக்கு.
அப்பா.
அவர் வந்து இப்போ அப்படியே தான் இருக்கார். என்னப்பா பண்ணுறேன்லாம் கேட்டு நல்லா பேசினார். அதுக்கப்புறம் ஸ்கோப் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டார்.
ம்.
Okay, right. அவர் பழைய கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லைங்களா, கவர்மெண்ட் ஸ்கூல் வாத்தியார் அவர்.
ம். ம்.
ஓகே, ஸோ அந்த Mindset இருக்கிற. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ எல்லாம் முடிச்சிட்டாங்க, காலேஜ் அட்மிஷன் போடுறாங்க. ஸோ ஒரு நல்ல காலேஜில் எப்படியாவது ஏதோ ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எகைன் இது ஒரு wrong mentality. So mindset வந்து இங்கிருந்து தான் ஆரம்பிக்குதோ.
ம். கரெக்ட்.
ஸோ இவங்க தான் அடுத்தது தொழில் பண்ணணும்னு வராங்க. தொழில் பண்ணும்போது வரும்போது நம்ம இங்கே பேசிக்காக என்ன பார்த்தோம், ஸ்கோப் இருக்கான்னு பார்த்தோம், வேல்யூ இருக்கான்னு பார்த்தோம், நல்லா சொல்லித் தருவாங்களா அந்த காலேஜில் அப்படின்னு பார்த்தோம்.
ம். ம். கரெக்ட்.
ஸோ அதே மாதிரி விஷயம் இங்கே இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
ம்.
ஸோ அதுதான் இந்த தொழில் சார்ந்த இந்த மன இந்த மனநிலை சார்ந்த இந்த கேள்விகளே தப்பாக இருக்கிறதுக்கான ஒரு விஷயம்னா கூட நான் சொல்லுவேன்.
ம். கரெக்ட். இந்த பயம்தான் காரணம்.
பயந்தோம். ம் ரைட் ரைட்
பயந்துடுறாங்க. நம்ம வந்து பட் பேஷனேட்டாக ஒரு விஷயம் பண்ணுறப்போ அது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்கிற மாதிரி.
பயம் தெரியாது. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே ப்ரோ, பிஃபோர் நம்ம கன்க்ளூட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ ஆடியன்ஸுக்கு ஒரு சேலஞ்ச்.
ம்.
அந்த சேலஞ்ச் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் இது வந்து பிராண்டிங்கு அந்த எதில் வேணால் இருக்கலாம். நம்ம ஒரு ஒரு பர்டிகுலர் டாப்பிக்குள்ளே போகவே வேணாம். Business, branding, education, self development, mindset, spirituality, அது எதுக்குள்ளேயும் போக வேண்டாம். ஜென்ரலாக உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம், ஓகே, இந்த ஒரு இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருங்க, உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறும்.
ம். ம்.
அது எந்த ஏரியாவாக வேணால் இருக்கலாம்.
ம்.
பர்டிகுலராக நீங்கள் ஏரியா வைஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். அப்படி ஒரு விஷயத்த நீங்கள் நம்ம ஆடியன்ஸுக்கு சேலஞ்சாக நீங்கள் சொல்லணுன்னா கண்டிப்பாக அதை பண்ணுங்கள், உங்கள் லைஃப் மாறும், it's a challenge அப்படின்னு சொல்லுவீங்கன்னா எந்த ஒரு விஷயத்த சொல்லுவீங்க?
ஓகே, இந்த ரேபிட் ஹோல் ரீடிங்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் என்ன நினச்சாங்கன்னா, நிறையா படித்து நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி நீங்கள் இந்த ரேபிட் ஹோல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓட்டை பண்ணி அதை ரொம்ப டீப்பாக ஓட்டை போட்டுகிட்டே போகும்.
ம்
ரேபிட் ஓட்டை சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அது ரொம்ப டீப்பாக போட்டு வச்சுருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ உங்கள் ஃபீல்டில் நீங்கள் ஒரு ஏரியா வந்து சூஸ் பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாத்தையும் படிக்க முடியுமா அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் என்னோடய எக்ஸாம்பிள் சொல்லுவேன்னா, எனக்கு வந்து பிராண்ட் பொசிஷனிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, பிராண்ட் பொசிஷனிங்கிறத யார் கண்டுபிடிச்சா? இப்போ ஜாக் ரூட்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சார். இப்போ அவர் எழுதுன அத்தனை புக்ஸையும் படித்தேன். இப்போ அந்த மாதிரி இப்போ நான் பிராண்டிங்கிறது ஒரு கடல், இப்போ அதில் பிராண்ட் பொசிஷனிங்கிறது ஒரு சின்ன ஏரியா. இப்போ நீங்கள் பிராண்ட் பொசிஷனிங்கிறது ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களுடைய பிராண்டை மித்த காம்படேட்டர்ஸ் கிட்டேருந்து எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது, இவ்வளோ தான். ஏன்னா நான் எப்படி என்ன பார்க்குறேன்னா, இந்தியாவில் நிறையா மீ டூ ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ஒரே மாதிரியான ப்ராடக்ட்ஸ். இப்போ இவங்க எல்லாத்துக்கும் தேவைறது வந்து பிராண்டிங்கை விட பிராண்ட் பொசிஷனிங் தான். ஸோ அப்போ பிராண்ட் பொசிஷனிங் இந்த பிராண்ட்ஸ்க்கு எப்படி பண்ணணும்னா, அந்த பிராண்ட் பொசிஷனிங்கை ஏ டு Z நான் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்
இப்போ அப்போ அதை பற்றி ஃபஸ்ட்டு இப்போ மாடர்னான ஆட்கள் என்ன சொல்கிறாங்க, பிராண்ட் பொசிஷனிங்கை பற்றி கிளாசிக்கான ஆட்கள் என்ன சொல்கிறாங்க. இப்போ இது இதுதான் அந்த ரேபிட் ஹோல் ரீடிங். ஒரே டாபிக் தான், ஆனால் ஒரே டாப்பிக்கில் ஒரு பத்து புக்கு.
அந்த பத்து புக்கை நோக்கி போகலாம், இல்லை பத்து பாட்காஸ்ட்டை நோக்கி போகலாம். பிராண்ட் பொசிஷனிங்க்கு ஒரு பத்து பாட்காஸ்ட் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா பத்து யூடியூப் இன்டர்வியூஸோ அந்த மாதிரி அந்த அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மாஸ்டர் பண்ண முடியுமா? அதான் சொல்கிறாங்க இல்லைங்களா, ஒரு ஹண்ட்ரட் ஹவர்ஸ் இல்லை ஒரு டூ ஹண்ட்ரட் ஹவர்ஸ் நீங்கள் உங்கள் நாள் லைஃப்பில் ஒரு டாப்பிக்கு போட முடிஞ்சிங்கன்னா you will become an expert. So அதை மட்டும் நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். இப்போ என்னென்னா அது பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை உடனே உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ நான் அப்படி தான் படித்த உடனே எங்கிட்ட வர ஒரு சில பிராண்ட்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தேன். அதில் சிலது சக்ஸஸ் ஆகும், சிலது ஃபெயில் ஆகும்.
ம்.
புரியல அப்படின்னு சொல்லுவாங்க, இது கஸ்டமருக்கு புரியுமா? இப்போ அந்த மாதிரி புரியாமல் ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அந்த ரேபிட் ஹோல் ரீடிங் பண்ணுங்கள், அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்கள். இப்போ ரீடிங்னா நம்ம இன்றைக்கி டிஸ்ட்ராக்டிவ் வேர்ல்டுங்கனால இன்றைக்கி ப்ரொடக்டிவிட்டியை பற்றி ஒரு வீடியோ பார்க்குறோம், நாளைக்கு வந்து அது வேறு, அப்படி ரொம்ப பரவலாக பார்க்குறோம். தப்பு கிடையாது, learning is always good. But உங்களோட லைஃப்பில் ஒரு மூமெண்ட் ஆர் ஒரு பர்டிகுலர் டைம் விண்டோ வந்து ரேபிட் ஹோல் ரீடிங்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கிற மாதிரி இருக்குது. என்றைக்குமே அந்த ரேபிட் ஹோல் ரீடிங் வந்து உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து கெவின் கேருடைய சிஇஓ அவர் சொல்கிறார், எனக்கு நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப மாஸ்டர் பண்ணி கற்றுக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அதுக்கான ஒரு டைம் என்னைக்கு என்றைக்குமே என்னோடய கேலண்டரில் இருக்கும் அப்படிங்குவார். ஸோ இது எல்லா டாப்பிக்கை பற்றியும் படிங்க, பட் ஒரு பர்டிகுலர் டைம் விண்டோ அந்த ரேபிட் ஹோல் ரீடிங்காக மட்டும் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி.
ரைட். ஓகே. இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணுறது நமக்கு எக்ஸாக்டாக என்ன வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், கற்றுக்கிறதுக்காக இல்லை.
ம் ம்
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா அந்த நம்ம நிறைய ஒவ்வொரு புது புது விஷயத்தை லேர்ன் பண்ணுறோம். Let's say இப்போ ப்ரொடக்டிவிட்டி ஹேக்கு, அப்புறம் பயோ ஹேக்குன்னு போகிறது, அப்படியே அது அது போனால் லைனாக போயிட்டே இருக்குது.
ம் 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 ம்
அப்போ என்னென்னா நம்மளுடைய ஆர்வத்தை வந்து அதெல்லாம் எடுத்துக்குது. நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணாமல், ஓ இதை ட்ரை பண்ணால் இது நடக்கும் போல் இருக்குது, இதை ட்ரை பண்ணால் இது நடக்கும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆர்வத்தை தான் அதிகமாக அவங்க தூண்டி விடுறாங்களே தவிர ஆக்சுவலாக நம்ம ஓகே இதெல்லாம் இருக்குது தெரிஞ்சுக்கிறோம், நமக்கு செட் ஆச்சுன்னா அந்த லைனில் நம்ம லேர்ன் பண்ணுவோம் அப்படிங்கிற ஆஸ்பெக்டோட நிறைய பேர் வந்து இந்த செல்ஃப் எஜுகேஷனை கண்டினியூ பண்ணுறது, புக் ரீடிங்கோ அல்லது யூடியூப் பார்க்குறதோ பாட்காஸ்ட் கேட்குறதோ.
ம் ம் ஆ ம் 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 ம்
ஸோ அது கேட்குறோம், ஓகே, ஒரு ஒரு ஜென்ரல் ஐடியாக்காக கேட்குறோம்.
ம்
பட் அதில் நமக்கு தேவையான ஒரு விஷயம் தான் அதில் நம்ம டீப்பாக போகணும், அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த rabbit hole learning or reading எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணும்.
ஆ கரெக்ட் correct கரெக்ட். ஒன்றும் இல்லைங்க, ரீடிங்லேயே சேட்டன் பாகத்தை ஆரம்பித்து லிட்ரேச்சர் வரைக்கும் போனவங்களை பார்த்துருக்கேன்.
ம்.
இப்போது தமிழ் ரீடர்ஸ் கிட்ட கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சுஜாதாவில் ஆரம்பித்தேன் அப்படிங்குவாங்க. இப்போ நிறைய பேர் சுஜாதாவோட அடுத்த ஸ்டேஜ் வந்து ஜெயகாந்தன். இப்போ ஜெயகாந்தன் படிச்சுட்டு அடுத்த ஸ்டேஜ் வந்து அசோகமித்ரனாக இருக்கலாம், தஞ்சை பிரகாஷாக இருக்கலாம். ஸோ என்ன ஆகும்னா நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜ் போக போக உங்களுக்கு பழைய, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜெயகாந்தனை படித்தவங்களுக்கு வந்து சுஜாதா வந்து ஒரு சாதாரண ஒரு பல்ப் ஃபிக்ஷன் ரைட்டர் தான் அப்படிங்கிறது வந்து, ஸோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போகிறப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த லெவல் வந்து ஒரு மீடியோக்ரிட்டி புரிய ஆரம்பிக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, அது மாஸ் மாஸ்க்கான ஸ்டஃப் அதில் இருந்தது, பட் ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கான ஸ்டஃப் அதில் இல்லை. இப்போ எக்ஸ்பர்ட் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறப்போ அந்த மாஸ் ஸ்டஃப்பை வந்து ரொம்ப சின்னதாக தெரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு.
ம்.
அந்த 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 ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அது நடக்கும்.
ம்.
இங்கிருந்து அடுத்த கட்டம் அடுத்த கட்டம். அப்போ நீங்கள் டீப்பாக போகிறப்ப தான், இப்போ எனக்கு ஜாக் ரூட் படிக்க ஆரம்பித்தப்போ இங்கே இருக்கிற மார்க்கெட்டர்ஸ் பேசுகிறதோ அதெல்லாமே வந்து ரொம்ப ஒரு மாஸ் கண்டென்ட்டாக தெரிஞ்சுது. அது வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் லெவல் கண்டென்ட்டாக தெரியல. ஸோ அந்த மாதிரி மாற ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு உங்களோட சென்சிட்டிவிட்டி இதெல்லாமே அதிகமாகும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.